இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் அன்றைக்கு உலகத்தில் தோன்றவில்லை என்றால் இன்றைக்கு உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் ஒரு நாளும் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. காடுகளுக்கும் மலைகளுக்கும் கோவில் குளங்களுக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று பார்த்தாலும் தெய்வத்தை காண முடியவில்லை. ஏனென்றால் தேவன் நம்மை தேடி இந்த உலகத்துக்கு மனிதனாகவே வந்தார். அவர்தான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் அநேக மகான்கள் தோன்றினார்கள், அநேக கல்விமான்கள் தோன்றினார்கள், அநேக முக்கோடி முக்கோடி தேவர்கள் தோன்றினார்கள்ங்க. ஆனால் இவர்கள் எல்லாம் மரித்த பிறகு அவருடைய கல்லறைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்குதுங்க. ஆனால் நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ அவருடைய கல்லறை இன்றைக்கும் திறக்கப்பட்டிருக்கிறது. மதத்தை பரப்ப வரவில்லை, ஒரு மாற்றத்தை தான் உங்களிடத்தில் பரப்ப வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் அன்றைக்கு உலகத்தில் தோன்றவில்லை என்றால் இன்றைக்கு உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் ஒரு நாளும் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் இந்த உலகத்துக்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக உன்னுடைய பாவங்களுக்காக சிலுவை மரணத்தை ருசி பார்த்தாருங்க. அவர் ஒரு பாவமும் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்து அவருடைய கண்களினாலும் அவருடைய கைகளினாலும் அவருடைய கால்களினாலும் அவருடைய சிந்தையினாலும் அவருடைய இருதயத்தினாலும் ஒரு பாவமும் செய்யவில்லை. ஆனாலும் நீயும் நானும் செய்த பாவங்களுக்காக, நம் தலைமுறை செய்த பாவங்களுக்காக பாவமே அறியாத இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் அந்த கல்வாரி என்னும் சிலுவையில் அடிக்கப்பட்டார். இன்றைக்கு நீங்கள் பாவத்தோடு வாழ்வீர்களானால், இன்றைக்கு உங்கள் சாபங்கள் மன்னிக்கப்படாமல் இருந்தால் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்து தன்னை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் மறு உத்தரவு கொடுப்பாருங்க. இன்றைக்கு வந்திருக்கிறவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள்னு நீங்க பார்க்கும்போதே தெரியும். ஆனா இயேசு கிறிஸ்து வெறும் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் தெய்வமே அல்லாமல் தன்னைத்தானே நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து ஆண்டவரா இருக்கிறாருங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்து ரட்சகரா இருக்கிறாருங்க. இன்றைக்கு மனிதனுடைய எண்ணம் எல்லாம் பணத்தை சேர்க்கணும், பொருளை சேர்க்கணும், ஆஸ்தியை சேர்க்கணும், அந்தஸ்தை சேர்க்கணும் என்றுதான். ஆனால் ஒன்றில் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இது எதுவுமே நம்மை வந்து பரலோக ராஜ்யத்தில் கூட்டு கொண்டு போகாதுங்க. உலகமும் உலகத்தில் உள்ளவர்களும் அது தேவனால் உண்டானவைகள் அல்ல, அதெல்லாம் உலகத்தினால் உண்டானவைகள். தேவனுடைய சித்தத்தின்படி எவன் செய்கிறானோ அவனே அந்த பரலோக ராஜ்யத்தில் பங்கடைவான்ங்க. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஒரு முறை உங்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறாருங்க. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு ஒரு முறை உங்களை தேடி இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாருங்க. நாங்க எதையும் தேடி நாங்க போகவில்லை. நாங்க தேடி போகாத இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தது மாத்திரமல்லாமல் எங்கள் வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து இன்றைக்கு உங்கள் முன்னாடி இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கும்படி எங்களை நிறுத்தியிருக்கிறாருங்க. இன்றைய உலகத்தில் அநேக மகான்கள் தோன்றினார்கள், அநேக கல்விமான்கள் தோன்றினார்கள், அநேக முக்கோடி முக்கோடி தேவர்கள் தோன்றினார்கள்ங்க. ஆனால் இவர்கள் எல்லாம் மரித்த பிறகு அவருடைய கல்லறைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்குதுங்க. ஆனால் நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ அவருடைய கல்லறை இன்றைக்கும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கல்லறையில இல்லைங்க.
இயேசு சொன்னார், நான் மரிப்பேன், ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன், நான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுவேன் என்று சொன்னபடியே அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாருங்க. இன்றைக்கு அநேகர் மரித்தார்கள், அன்றே அநேகர் நம்மளுக்கு நல்ல வழியில போதித்தார்கள், அநேகரை நம்ம லீடரா வச்சிருக்கிறோம். ஆனா அவர்களுடைய கல்லறை எல்லாம் மறிக்கப்பட்ட பொழுது மூடப்பட்டிருக்கிறதுங்க. ஆனால் நாங்கள் அறிவிக்கிற ஆண்டவராக இயேசுவின் கல்லறை இன்றைக்கும் திறக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் பரத்திலிருந்து வந்தபடியே அவர் மீண்டும் பரத்துக்கே சென்று விட்டார். ஆனால் மீண்டும் வரப்போகிற இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் காப்பாற்றும்படி வரமாட்டாருங்க. உன்னையும் என்னையும் ரட்சிக்கும்படி முதலாம் தரம் வந்த இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் காப்பாற்றும்படி ஒரு இரட்சகராக உலகத்தில் வெளிப்பட்டார். ஆனால் இரண்டாம் தரம் வரப்போகிற இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் காப்பாற்றும்படியாக அல்ல, உன்னையும் என்னையும் நியாய தீர்க்கும்படி நீயா நீதியாக நியாயாதிபதியாக வரப்போறாருங்க. இயேசு கிறிஸ்து உன்னையும் என்னையும் நியாயம் தீர்க்கும்படி நீதியான நியாயாதிபதியாக வரப்போகிறார். நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து அண்டையில் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டுங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து தான் நம்மளை படைத்தவர். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தான் தன்னுடைய சாயலாகவே தன்னை படைத்தவருங்க. ஆதலால் இயேசு கிறிஸ்து வரும்போது நீயும் நானும் நம்ம அவர் முன்னாடி எப்படி நிற்போம்? நீங்களே சொல்லுங்க. இன்றைக்கு அநேக பாவங்களை செய்கிறோம், அநேக உல உலக காரியமான வாழ்க்கையில நம்ம ஈடுபடுறோம். இயேசு கிறிஸ்துவை நாம் மறந்து உலகத்தின் பின்னாடி ஓடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வர விரும்புறாருங்க. இன்றைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இயேசு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இயேசு உங்கள் வாழ்க்கையை மாற்ற ஆவலோடு இருக்கிறாருங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு இந்த விஷயத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு நோயால நான் பாதிக்கப்படுறேன், என் குடும்பத்துல பலவிதமான மந்திரங்கள் தந்திரங்கள் இருக்கிறது, என்னால நிம்மதியாக வாழ முடியல, நான் மத்தவங்க முன்னாடி நான் சந்தோஷமா தான் இருக்கேன், ஆனா என்னுடைய படுக்கறைக்கு போகும்போது தான் நான் கண்ணீரால நிரம்பப்படுறேன் என்று நீங்க சொல்வீர்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் கண்ணீரெல்லாம் துடைத்து உங்கள் கவலைகள் எல்லாம் போக்க அவர் வல்லவரா இருக்கிறாங்க. அநேக காரியங்களை நம்ம செய்திருக்கிறோம், அநேகரை நம்பி நம்ம போயிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வாய்ப்புங்க, இயேசு கிறிஸ்துவை நம்பி உங்க மனதில் உள்ளதை நீங்க சொல்லி பாருங்க. நம்ம உற்றார் உறவினர் இடத்திலே நம்ம கஷ்டங்களை சொன்னால் அவர்கள் நம்மளை ஏராளமா பார்ப்பாருங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் கஷ்டங்களை சொல்லும் போது அவருடைய கஷ்டத்தை போல் அதை ஏற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில ஒரு ஒளியை இயேசு கொடுப்பாருங்க. இயேசுவாகிய ஒளி உங்கள் வாழ்க்கையில வரும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருள் எல்லாம் அகன்று போகுங்க. இயேசுவாக ஒளி உங்க வாழ்க்கையில வரும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், சாபங்கள், துன்பங்கள், துயரங்கள், வியாதிகள் எல்லாம் மறைந்து போகும். இன்றைக்கு இயேசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அநேகருக்கு நம்ம அநேக வாய்ப்புகளை கொடுக்கிறோம், அநேகர் பாவங்களை மன்னிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரே ஒரு வாய்ப்பை மாத்திரம் கொடுத்து பாருங்களேன். இயேசு உங்கள் வாழ்க்கையில வல்லமையா அற்புதங்களை செய்வாருங்க. நீங்க நம்புங்க. இங்க வந்திருக்கிற எல்லாரும் எல்லா விதத்திலோ ஒரு வியாதியிலோ ஒரு கஷ்டத்திலோ ஒரு துன்பத்திலோ துயரிலோ அகப்பட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கும்படி தைரியமாக உங்கள் பகுதியில் வந்து இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம் என்றால் இயேசு எங்கள் வாழ்க்கையில செய்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் உங்களிடத்தில் சொல்லதாங்க நாங்க வந்திருக்கிறோம். நாங்கள் மதத்தை பரப்ப வரவில்லை, ஒரு மாற்றத்தை தான் உங்களிடத்தில் பரப்ப வந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செஞ்சு உங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுத்து உங்க நோயிலிருந்து உங்களை விடுதலையாக்கி இந்த உலக முடிவு பரியாந்தம் இயேசுவின் வருகைக்கு முன்பதாக இந்த உலகத்தின் வருகை பரியாந்தம் உங்களை அவர் கண்மணி போல காத்து வழிநடத்துவாருங்க. இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். மனிதனே மனம் திரும்ப வேண்டும். நான் பாவங்களை செய்.